இந்த தேர்தல் நேரத்திலே நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நீங்க அத்தனை பேரும் ஒரே ஒரு குறிக்கோளோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அது இங்க மேடையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களாக இருக்கட்டும், பார்வையாளர்களாக இருக்கட்டும், பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வரக்கூடிய தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரு தேர்தல் வெற்றி இல்லை, அதை தாண்டிய வெற்றி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முன்னாடி சொல்லுவாங்க, இது பரம்பரை பகை. உண்மையிலேயே இந்த தேர்தல் என்பது பரம்பரை பகையை வெல்ல வேண்டிய தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.